ஒரு அடக்குமுறை, குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், அதே போன்று ஆதிதிராவிட மக்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு ஒரு அல்லல் பட்டு தினந்தோறும் தமிழ்நாடே ஒரு போர்க்களமாக, ஒரு போராட்டக்களமாக மாறிக்கொண்டிருப்பது என்பது நிச்சயமாக தெரியும் உங்களுக்கு. சமீபத்தில் கூட செவிலியர்கள் ஏறக்குறைய ஒரு 10 நாட்களாக அவர்கள் போராடி, ஒரு செவிடன் காதிலே கூட அது சங்கு ஒலித்தாலும் கூட ஓரளவாவது கேட்கும். ஆனால் இந்த செவிட்டு குருட்டு அரசாங்கத்துக்கு செவிலியர்கள் குரல் கேட்கவில்லை. அதே போன்று ஆசிரியர்கள் அவர்கள் வீதிக்கு வந்து போராடுகிறார்கள், அரசு ஊழியர்கள் போராடுகின்றார்கள், மீனவர்கள் தினந்தோறும் செத்து பிழைக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமை விவசாயிகளிலிருந்து தொழிலாளர்ந்து அத்தனை பேருமே கஷ்டப்படுகிற நிலைமையில் இன்றைக்கு அதை பற்றியெல்லாம் கிஞ்சித்தும் கூட கவலைப்படாமல் இன்றைக்கு வெறும் ஃபோட்டோ ஷூட்டு மட்டும் இன்றைக்கு திரு ஸ்டாலின் நடத்தி மாவட்டங்களுக்கு இன்று சென்று கொண்டிருக்கின்றார்கள்.